அஜித் தன்னுடைய மனதில் உள்ள அத்தனை குமுறல்களையும் அத்தனை விஷயங்களையும் மிக நேரடியாக சொல்லியிருக்கிறார். மிக மிக நேரடியாக. ஒவ்வொன்றா அதை வருஷப்படுத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் முக்கியமான ஒரு விஷயம் பேசியிருக்கார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து அது பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செலிபிரிட்டிகள் மேலே வைக்கிற ஒரு பெரும் குற்றச்சாட்டு. அதை ரொம்ப முக்கியமாக பேசியிருக்காரு. சரி, அது என்னன்னு போகிறது முன்னாடி ஒரு சம்பவம். துணிவு படம் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு, சென்னையில் நடக்குது. அதான் முக்கியமான ஒரு விஷயம். சென்னையில் நடக்குது. நடந்துகிட்டு இருக்கும்பொழுது ஒரு ஷார்ட் பிரேக்கில் மஞ்சு வாரியரும் அஜித்தும் பேசிகிட்டு இருக்காங்க. மஞ்சு வாரியருக்கு இடையில இடையில ஃபோன் வருது. அவங்க போயிட்டு அப்படி போய் ஃபோன் அட்டன் பண்ணிட்டு அட்டன் பண்ணிட்டு வராங்க. இவர் பர்சனல் காலை அவங்க பேசிட்டு வராங்கன்னு அஜித் ரொம்ப கேஷுவலாக இருக்கார். அப்புறம் மஞ்சு வாரியர் மெதுவாக வந்து, சார் ஃபோனில் வந்து நடிகை பாவனா தான் பேசினாங்க, நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னோன்னே ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடுச்சு, பேசலாமான்னு கேட்டாங்கன்னு பயங்கர ஆச்சரியமாகி போயிட்டு அஜித்துக்கு, ஓகே பாவனா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, என்ன பண்ணுறாங்க, ஏது என்ன நடிச்சுக்கிட்டு இருக்காங்களா, முதல்ல எங்கே இருக்காங்க அப்படின்னா சென்னையில் தான் இருக்காங்க அப்படின்னு ஃபோன் போடுங்க அப்படின்னு ஃபோன் போடுங்க அப்படின்ட்டு ஃபோன் போட்டு, பாவனா நான் வண்டி அனுப்புகிறேன், இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு வந்துருங்க அப்படி. இல்லை சார் நானே வரேன் அப்படின்னு ஃபோன் பேச ஃபோனில் தான் பேசணும்னு ஆசைப்பட்டவங்க பாவனா அஜித் வர சொல்கிறார். குறிப்பாக ரெண்டு விஷயம். அசல் படத்தில் பாவனா கூட அஜித் நடிச்சிருப்பார். அதை தாண்டி பாவனாவுக்கு நடந்த பர்சனலாக நடந்த ஒரு கசப்பான சம்பவம், இந்திய திரையுலகை இந்திய மக்களையே அதிர்ச்சிக்குள்ளான அந்த சம்பவம் அது. அதுலேருந்து நீ மீண்டு வரத்துக்கே பாவனாவுக்கு ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அப்போ பாவனாவுக்கு இருக்கிற ஒரே ஒரே ஆறுதல், ஒரே நம்பிக்கை வந்து மஞ்சு வாரியர். அடிக்கடி பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ நான் வந்து துணிவு படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன், இது பண்ணிட்டு இருக்கேன், சார் எப்படி இருக்காரு ஏது அவங்க கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ சென்னையில் தான் இருக்கிறேன்னு வந்தாச்சு, பாவனா வந்தாச்சு. வந்து இது வந்து என்கிட்ட பாவனா சொன்னது. இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி அவங்க நடித்து வெளியே வந்த படம், அந்த படம் பேர் மறந்துட்டேன். அவங்க பிரதர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இங்கே வளசரவாக்கத்தில் தான் அதனுடைய பெரும்பாலான ஷூட்டிங் எடுத்தாங்க. வந்து என்னன்னா அஜித் வந்து உட்காந்து, அஜித் பாவனா மஞ்சு வாரியர் மூணு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாவனா பேசுறது முழுக்க மலையாளத்தில், பதில் முழுக்க அஜித் கிட்ட இருந்து தமிழில் வந்துக்கிட்டே இருக்குது. மறுபடியும் மலையா மலையாளத்தில் பேசுகிறாங்க, தமிழில் வருது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாவனா தமிழில் பேச ஆரம்பிச்சுறாங்க. அந்த கான்வர்சேஷன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. அப்புறமா கேஷுவலாக தமிழ்லேயே பேச ஆரம்பிச்சு தமிழ்லேயே ஆயிடுச்சு. சாப்பிட்டாங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்க, ஏதா இருக்கீங்க, நல்ல மன வலிமையோடு இருங்க, சேர்ந்து படம் பண்ணுவோம், அதெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. பாவனா என்னன்னா, நான் வந்து மலையாளத்தில் பேசுகிறேன் பேசுகிறேன், அவங்க அவர் தமிழில் தான், மலையாளம் நல்லா தெரியும், தமிழில் தான் பேசிகிட்டு இருக்காரு. இதுதான் அஜித், இதுதான் அவர் அவருடைய குணம். எம்ஜிஆர் சொல்லுவாங்க வந்து, எம்ஜிஆர் வந்து மலையாளி மலையாளி எப்போ அர அரசியல்ல அவர் புகழ்பெற்ற உடனே சொன்ன ஒரே விஷயம், தமிழன் கிடையாது எம்ஜிஆர், அசல் அக்மார்க் மலையாளி. அவர் என்னதான் இலங்கையில பிறந்திருந்தா கூட ஒரு மலையாளியை கூட்டின்னு வந்து இப்படி உட்கார வச்சுட்டீங்களே அப்படின்னு கடுமையான விமர்சனம் பண்ணா கூட எம்ஜிஆர் அவருடைய வீட்டில் கூட மலையாளத்தில் பேசியது இல்லைன்னு எம்ஜிஆருடன் பழகிய ரெண்டு பத்திரிகையாளர் என்கிட்ட நெருங்கி பழகின்னு சொன்னார். அவங்க அவருடைய அண்ணன் பசங்கள்லாம் வந்து அச்சா அப்படின்னு கூடும்பொழுது கூட அவர் மலையாளத்தில் பேசுனது கிடையாது. அவர் தடவை அம்பிகா இன்டர்வியூ பண்ணும்போது கூட சொன்னாங்க, எம்ஜிஆர் பற்றி சொல்லும்பொழுது ஒரு ஒரு வார்த்தை கூட மலையாளத்தில் பேச முடியாது. தன்னை வந்து மலையாளின் எந்த விதத்திலையும் அடையாளப்படுத்தி கொண்டதே கிடையாது. ஏனால் தன்னை இந்த அளவிற்கு இப்படி தன்னை ஒரு எதிர்பார்க்காத ஒரு உயரத்திற்கு கடவுளுக்கு சமமாக என்னை உட்கார வச்சுக்கிறது இந்த தமிழ் மக்கள் தான். அதனால நான் அவர் வந்து கடைசி நாள் வரைக்கும் தன்னை வந்து அப்படி காட்டிக்கிட்டே இருக்கிறார். உன்னும் கேட்டால் அவருடைய உறவினர்களே ரொம்ப கிட்ட சேர்த்ததே கிடையாதுங்க எம்ஜிஆர் வந்து. அவர் முதல்வராக இருந்தபோது, அதிகாரத்தில் இருந்தபோது சாமானிய மக்களுக்கு தான் அவர் வந்து பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறார், சாமானிய மக்களுக்கு தான் உதவி பண்ணியிருக்காரு. அவருடைய உறவினர்களை கூட பக்கத்தில் சேர்த்தது கிடையாது. ஏன்னா அஜித் கொடுத்திருக்கிற பேட்டியில வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், நான் பின்னாடி மீதியெல்லாம் கூட பேசுறேன். ரொம்ப எப்பெல்லாம் எனக்கு பிடிக்காதவங்க, எனக்கு ஆகாதவங்க என்னை பத்தி பேசும்பொழுதெல்லாம் என்னுடைய மொழியை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லலை அவர். இதை தொடர்ச்சியாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அஜித்தோடைய அப்பா சுப்பிரமணியம் பாலக்காட்டை சேர்ந்தவர், அம்மா மோகினி சிந்தி. அஜித் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாம் இங்கே தான். வீட்டில் ஒன்றா அவர் சிந்தியில் பேசினாரா மலையாளத்தில் பேசினாரா, அதை தாண்டி அவரையும் வந்து மலையாளி, அஜித் தமிழன் கிடையாது மலையாளி அப்படின்ற முத்திரை அஜித் வளர்ந்த பிறகு நிறைய இருந்துக்கிட்டே இருந்தது. வந்து பிரிண்ட் மீடியாலாம் கூட எழுதுனாங்க வந்து. அதை தான் மனசு நொந்து சொல்கிற ஒரு விஷயம் வந்து மனசு நொந்து சொல்கிற ஒரு விஷயம் அதை தான் சொல்லியிருக்காரு. திரும்ப திரும்ப என்ன மொழி சார்ந்து நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க, குற்றச்சாட்டு இருந்தீங்க, அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. ஒரு காலத்தில் இந்தியாவே நிமிர்ந்து பார்க்கிற அளவுக்கு, என்ன நிமிர்ந்து பார்க்கிற அளவுக்கு நான் ஒரு செயல் செய்வேன், அப்போ நீங்கள் எல்லாரும் தமிழன் கொண்டாடுவீங்க அப்படின்ற ஒரு விஷயம். நீங்கள் அது அது அதுதான் சொல்கிறேனே நான், மற்ற மாநிலங்களை விடுங்க, வந்து தமிழ்நாட்டில் ஏன் அப்படின்னு அஜித்துக்கு கோடான கோடி ரசிகர்கள் இருக்காங்க வந்து. அப்படி இருக்கும்பொழுது இது தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது வந்து. நான் பத்திரிகையில் இருந்த காலத்தில் நேரடியாக எல்லாம் எழுதியிருக்காங்க வந்து. அப்போ எவ்வளோ உள்ள வந்து காயம் இருந்திருக்கும் பாருங்க. அஜித் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த உள்ள வந்து உள்ள வச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு நபர் வந்து கனல் மாதிரி உள்ளவே வச்சுட்டு இருப்பார், மறக்கவே மாட்டார்.
எத்தனை வருடம் ஆனாலும் ஒரு நபரை பார்த்து விட்டால், ஒரு நபரிடம் பழகிவிட்டால் எத்தனை வருடம் கழிச்சாலும் அவங்க பேரோட கரெக்டாக சொல்றக்கூடிய ஒரு நபர். எனக்கு வந்து டிஆர் அது மாதிரி ஒரு இது உண்டு அவர்கிட்ட. நீங்கள் இப்போ பார்த்துட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு போனீங்கன்னா கூட உங்கள் பேரை கரெக்டாக சொல்லுவார். அது மாதிரி தான் அஜித். அதே போல் அவருக்கு ஏற்பட்ட காயங்கள், அவருக்கு ஏற்பட்ட சம்பவங்கள், அவருக்கு ஏற்பட்ட வலிகளை என்றைக்கும் மறக்காதவர். இப்போ அந்த மொழி விஷயத்தில் அதுதான் பேசியிருக்காரு. குறிப்பாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து அவர் சொல்லியிருக்காரு, ஊடகங்கள் பற்றி சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ கரூர் சம்பவத்துக்குள்ளேயே வருமே, கரூர் சம்பவத்திற்கு தனிநபர் ஒருத்தர் மீது வந்து நீங்கள் வந்து பழி சொல்லாதீங்க, இதுக்கு எல்லாமே பொறுப்பு அப்படின்னு நான் சொன்னதை விஜய்க்கு எதிராக சொன்னதாக ஒரு திருச்சி ஒரு விஷயத்தை பேசிட்டு, விஜய்க்கு எதிராக அதிர் அஜித் வந்து கருத்து சொல்லிட்டார். நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்களா, வேற மாதிரி என்ன நான் சொன்னதை வந்து இது பண்ணிக்கிட்டீங்களா, இல்ல என் மேல உள்ள காண்டில் சொல்லிக்கிட்டா? ஒரு காலம் நான் விஜயை வந்து தவறாக நினைத்ததில்லை, விஜயை வந்து நான் என்னைக்கும் வந்து எதிரியாக பார்த்ததில்லை. நான் கூட ஒரு வீடியோ போன வீடியோல கூட சொல்லியிருந்தேன் வந்து, எங்க ஒரே ஒரு ஒரே ஒரு படத்துல நடிச்சிருந்தாங்க, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சகோதரர் மாதிரி தான் இருந்தாங்க அவங்க வந்து. அதுதான் அஜித் சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் ஒட்டுமொத்தமா எல்லாரும் தான் காரணம், மீடியாவும் காரணம். மிக முக்கியமான ஒரு விஷயம், மீடியாவும் காரணம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சமயத்துல சினிமா ரிப்போர்ட்டர், அரசியல், அந்த பீட் சொல்லுவாங்க, cinema beat, political beat, court beat, crime beat, இப்படி இந்த பீட்டு பார்ப்பாங்க. இப்போ எல்லாரும் கலந்து கட்டி அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் கலந்து கட்டி ஒன்னா இது பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க, பிரிச்சு பிரிச்சு இந்த இதெல்லாம் போயிடுச்சு. ஊடகங்களுக்கு இதுக்கு பொறுப்பு வந்து, ஊடகங்களுடைய வளர்ச்சி வேற மாதிரி ஆயிடுச்சு, அதை தடுக்கவும் முடியாது. அஜித் சொல்றாரு, என்னுடைய தந்தை இறந்து போயிட்டாரு, ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தார், பிரமாதமான ஒரு அறிக்கை வந்து, என் தந்தை இறந்துட்டாரு, மிக மிகப்பெரிய துயரத்துல இருக்கிறோம் எங்க குடும்பமே, அந்த துயரத்திலிருந்து எங்களால் மீள முடியல, இது எங்க குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயம், இது எங்க எங்க உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதனுடைய இறுதிச் சடங்கெல்லாம் நாங்க வந்து எங்க முறைப்படி எல்லாம் நடக்கும், தயவு செய்து ஊடகங்கள் வந்துடாதீங்க பிளீஸ். இதை விட ஒரு நாகரிகமான அறிக்கை இருக்கே இருக்காது. ஆனால் அஜித் வீட்டுக்கு அந்த பக்கம் ரோட்ல வந்து கேமரா போட்டு வச்சிருந்தாங்க. சரி, அது போட்டு போட்டாங்க, ரைட் விடுங்க, அங்கேருந்து எவ்வளோ ஜூம் பண்ண முடியுமோ ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அஜித் ரொம்ப வேதனையா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, என்னுடைய தந்தையுடைய ஊர்வலம், இறுதி ஊர்வலம், அந்த உடல், அந்த உயிரற்ற அந்த உடலை கொண்டு போகும்பொழுது அது எத்தனை கேமராக்கள் துரத்திக்கிட்டு வந்து தெரியுங்களா? ரொம்ப நான் அந்த சமயத்துல மிக கடுமையான ஒரு வீடியோ பேசியிருந்தேன் வந்து. நான் பெசன்ட் நகர் இடுகாட்டில் தான் அதற்கான இறுதிச் சடங்கு அவங்க பண்ணியிருந்தாங்க. ஒரு எந்த சேனல்ல ஒரு கேமரா வந்து அந்த குழிக்குள்ளேயே விட்டுருவாங்க, வந்து அந்த அந்த இதுக்குள்ளேயே விட்டுருவாங்க. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து.
எவ்வளோ ஏன் வராதீங்கப்பா, இது எங்க தனிப்பட்ட இதுவு, நீங்க வராதீங்கன்னு சொன்னா, ஆனால் நாங்கள் அப்படி தான் வருவோம், அப்படி தான் பின்னாடி துரத்துவோம், அந்த பாடி அப்படி தான் காமிப்போம் நாங்கள் அப்படின்றது தான் நான்சென்ஸ். இதெல்லாம் தாண்டி எந்த காலத்திலும் நான் விஜய்க்கு எதிரான ஆள் கிடையாது. ஏன்னா அந்த சமயத்தில் நிறைய திருச்சி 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 பேசியிருந்தாங்க வந்து இந்த அஜித் விஜய், விஜய் அஜித், இந்த கட்டமைப்பு, இந்த எதிரியான கட்டமைப்பை யார் கொண்டு வந்ததுன்னு தெரியல. மீடியாவுக்கும் அதனுடைய பங்கு உண்டு, சமூக ஊடகத்திற்கும் அது மிகப்பெரிய பங்கு உண்டு. ஒரு கட்டத்தில் ட்விட்டர் ஓப்பன் பண்ணா அப்படி ஒரு சண்டெல்லாம் நடக்கும். ஏன்னா ஒரு கரூர் சம்பவம், நாற்பத்தோரு உயிர்கள் பலி, அந்த சம்பவத்திற்கு ஒருத்த மேலேயே நீங்க வந்து டார்கெட் பண்ணி அடிக்கிறீங்க. அந்த ஒருத்தன் தானேயா காரணம், அவன் கிடையாதுயா, சாமானியனுக்கு கூட தெரியும். சமகாலத்துல நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வளர்ந்தவங்க தான். சினிமாவில் சினிமாவில் பெரிய மாசு ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஆனால் இந்த பொலிட்டிக்கலுக்குள்ள, இந்த அரசியலுக்குள்ள வந்தா இந்த மாசு கீசு எல்லாத்தையும் என்ன தூசாக்குவாங்க. அதிகார மையம், அரசு இயந்திரம், இதை எதிர்த்து சாமானியன் போட்டி போட முடியாது. அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி. அதுதான் அவர் கண் கூட பார்த்த ஒரு விஷயம். அது அது ஒரு தனிநபர் காரணம் இல்லை. அவர் கூட மனசு நொந்து போயிருக்கலாம். வந்து ஒவ்வொருத்தரும் Mahabalipuram த்தில் ஒவ்வொருத்தருடைய கால்லையும் விழுந்து விஜய் அழுதாரு, கதறினாரு அப்படின்னு. மேபி விஜய்க்கு கூட ஃபோன் பண்ணியிருக்கலாம், ஃபோன் பண்ணி கூட கேட்டிருக்கலாம், என்ன நண்பா என்ன ஆச்சு அப்படின்னு. திரும்ப சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் வாய்க்கா வரப்பு தகராறு கிடையாது, அவங்களுக்கு ஒன்றும் குடுக்கல் வாங்கல் பஞ்சாயத்து கிடையாது. அதுதான் பேசியிருக்காரு. நான் என் பேட்டியில் வந்து சொன்னதுக்கு வந்து இளைஞர்களுக்கான சில விஷயத்தை நான் சொன்னேன். வந்து அந்த அந்த பேட்டியில் வந்து இளைஞர்கள் வந்து தவறான வழியில் போயிடுவாங்க. இளைஞர்கள் வந்து இந்த மோகத்தில் வந்து நீங்கள் உங்களை இழந்துடாதீங்க, உங்கள் வாழ்க்கை தொலைச்சிடாதீங்க. அது ஓப்பனாகவே சொன்னார். வந்து அஜித் வாழ்க, ஏகே வாழ்க, தலை வாழ்கன்றீங்க, நீங்கள் எப்போ வாழ போறீங்க? இதை விட ஒரு நடிகை என்னங்க சொல்ல முடியும்? இது கூட ஒரு நண்பர் என்கிட்ட விமர்சனம் பண்ணார். வந்து ஏங்க அஜித் வளர்ற வரைக்கும் இந்த ரசிகர்கள் தேவைப்பட்டாங்க. ஒரு அளவுக்கு வளர்ந்த பிறகு, ஒரு உச்சத்தை தொட்ட பிறகு மன்றத்தை கலைப்பாரு, நீங்க பட்டம் வேணான்றாரு, எல்லாரும் விரட்டி விட்டுருவாரு, இந்த ஊர்லயே எனக்கு பிடிக்கிற விரும்ப இல்லைன்னுவாரு, இவங்கெல்லாம் என்ன நான்சென்ஸ்ன்னுவாரு, அஜித் ரசிகர்லாம் ஏன் எப்படி நடந்துக்கிறாங்கன்றாங்க, துபாயில எப்படி இருக்காங்க பாருங்க, யூரோப்ல எப்படி இருக்காங்க பாருங்கன்னுவாரு. அப்ப அவர் வளர்ற வரைக்கும் தேவையா அப்படின்னா அஜித் வளர்ற வரைக்கும் கூப்பிட்டாரான்னா வாங்க வாங்க. என் கண் கூட பார்த்துருக்கிறேன். ஜி படத்தினுடைய படப்பிடிப்பிலும் பார்த்துருக்கேன், சிட்டிசன் படத்தினுடைய படப்பிடிப்பிலும் பார்த்துருக்கேன். அது தானா வந்த கூட்டம் தான் அஜித்துக்கு. அது அவராக வந்து மன்றத்தை வச்சு வாங்க வாங்க வாங்கலாம் கூப்பிட்டதே கிடையாது. அப்போ இருந்த ரசிகர் மன்ற தலைவர் ராஜா அவரே சொல்லியிருக்காரு, சார் இவங்கெல்லாம் வந்துடுறாங்க சார், நம்ம என்ன சார் பண்ண முடியும்? ஏன்னா ஒரு லஞ்ச் பிரேக்கில் எல்லாரு கூடயும் ஃபோட்டோ எடுத்துப்பார் அஜித். அது ஒரு கட்டத்துக்கு அதிகமாக போனதுனால்தான் அது வேணாங்கன்ட்டார். இதுதான் ஒரு வாழ்க்கை, அதுதான் ஒரு பொழப்பா. வாழறதுக்கு எவ்வளோ வாழ்க்கை இருக்குது. இன்னைக்கு இளைஞர்கள் எவ்வளோ நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும். அதுதான் சொல்றாரு. நான் வந்து ஸ்போர்ட்ஸ்ல அதிக கவனம் செலுத்துறேன், கார் ரேஸ் போறேன், அரசாங்கத்துக்கிட்ட நான் ஸ்பான்சர் கேட்கறது இல்லை, அது கேட்பதும் மிகப்பெரிய தவறு, எல்லாமே என் காசு. அஜித் வந்து பப்ளிசிட்டி விரும்ப மாட்டாரு, பேட்டி கொடுக்க மாட்டாரு, அவர் வந்து ஆங்கில ஊடகத்துக்கு தான் பேட்டி கொடுப்பாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் பப்ளிசிட்டியே விரும்ப மாட்டாரு. அப்படின்போது மோட்டார் ரேஸ் நடக்கிற போதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டில்லா வருது, ஒவ்வொரு வீடியோ வருது அப்படின்னா அது நான் விட்ட வீடியோ தான், நான் விட்டது தான். எதிர்காலத்தில் இந்த ஸ்போர்ட்ஸ் வளரணும், இதுல இளைஞர்கள் பங்கேற்கணும், விளையாட்டுக்குள்ள வரணும். இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு என்னுடைய இந்த பேட்டி பெரிய அளவில் பேசப்படும், நிச்சயமா இந்தியா முழுக்க பேசப்படும். அவர் சொல்றது என்னன்னா, பத்து வருடத்துக்கு முன்னாடி இந்த மோட்டார் ரேஸ் எப்படி இருந்தது, அதுக்கு பத்து வருடத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, மாறி மாறி வந்துருச்சு இல்லைங்களா? அதுக்கு தாங்க நான் வந்து இதை விளம்பரப்படுத்துறேன். அதனால தான் என் சோசியல் மீடியால இதை போட சொல்றேன். இதுல ஒன்றும் தவறே கிடையாது. நான் என் படத்தை பத்தியோ என்னை பத்தியோ என் புகழாரத்தை பத்தியோ என் சுய விமர்சனத்தை பத்தியோ நான் எதையுமே சொல்லலை. ஒரு ஸ்போர்ட்ஸை பத்தி தான் நான் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பேட்டி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அப்படியாப்பட்ட ஒரு வைரல் ஆகும். இது கூட ஒரு காரணமா இருக்கலாம். வந்து ஏறக்குறைய இல்ல, நேரடியாக விஜய்க்கு அஜித் சப்போர்ட் பண்றாரா அப்படின்னா இருக்கலாம், இருக்கலாமே. என்ன ஏன் நம்மள மாதிரி ஒரு நடிகை அரசியலுக்குள்ள வந்திருக்காரு, ஆளாளுக்கு இந்த போர்டு போடுறாங்களே, அரசியல் பின்புலம் எதுவுமே கிடையாது, சாதாரணமா ஒரு மாசம் வச்சு வளர்ந்த ஒரு நபர் தான். எம்ஜிஆரும் அப்படிதான் வளர்ந்தாரு, தெலுங்குல என்டிஆரும் அப்படிதான் வளர்ந்தாரு. இப்படி போர்டு போடுறாங்களே, ஒரு ஆள் ஒத்த ஆள் சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லையே, நாம குரல் கொடுப்போம், நிச்சயமா இருக்கலாம். அஜித்திற்கும் ஒரு காயம் இருக்கிறது. இப்போ கூட ஒருத்தர் சோசியல் மீடியாவில் எழுதியிருக்காரு, திமுகவை அஜித் எதிர்க்கிறாரு அப்படின்னு. அது எதிர்க்கிறதா தான் நேரடியாகவே சொல்லிடுவார். நான் சொல்ற நேரடியாக சொல்லிடுவார். இந்த சம்பவத்தை எழுதியிருக்காரு அவர். அந்த ஒரு பாராட்டு விழா நடந்தப்போ, அப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்தப்போ எல்லாரும் வந்து ஆஜராகணும் அப்படின் பொழுது, அப்போ அஜித் எந்த ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்கிறது இல்லை. ஏறக்குறைய அவர் மிரட்டி கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. அப்போ வந்து ஓப்பனாகவே சொன்னார், ஐயா நான் மிரட்டி கூட்டு வந்தாங்க ஐயா அப்படின்னாரு. ரஜினி எழுந்து கை தட்டினார். ரஜினி எழுந்து கை தட்டினாரு. அது நீங்க சிஎம் அவமானப்படுத்திட்டீங்க அப்போ அப்படின்னு சொல்லி அஜித்துக்கு பல ப்ராப்ளங்கள்லாம் உண்டாச்சு. அதை மனசுல வஞ்சமா வச்சிருந்து இதை சொல்றாரா அப்படின்னா அது நேரடியாகவே சொல்லிடுவார். இல்லை அதுவும் ஒரு காரணமாகவும் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி ஒரு தெல்ல தெளிவான பேட்டி இதை கூட சொல்லியிருந்தாங்க. வந்து ஆங்கில ஊடகத்துக்கு தான் பேட்டி கொடுப்பாரா, அவர் வளர்றதுக்கு இந்த தமிழ் ஊடகங்கள் தமிழ் பத்திரிகைகள்லாம் காரணமாக இருந்தது அப்படின்னு. இப்போ ரங்கராஜ பாண்டே ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்காரு. அது எப்படி எடுத்தாருன்னு தெரியல, டெலிஃபோனில் பேசுகிற மாதிரி இருக்குது. அப்புறம் ஏற்கனவே எடுத்த ஆங்கில பேட்டியுடைய குரல் பதிவு மாதிரி இருக்குது. கேள்வி அவரே சொல்கிறாரு, பதிலையும் அவரே சொல்கிறாரு. ஓகே, அது அஜித்தோட விருப்பம், தமிழ் ஊடகத்துக்கு பேட்டி கொடுப்போமா கொடுக்க மாட்டோமான்றதை தாண்டி. ஆனால் ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்காரு, விஜயை யாரும் அடிக்காதீங்க, அடித்தா இன்னும் பெரிய அளவில் வளருவார். இதுதான் அதனுடைய சாராம்சம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.